MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 40 தொகுதிகளிலுமே இரட்டை இலையிலே போட்டியிட போவதாக தகவல்கள்லாம் வெளியாகிட்டு வருகின்றன. ஆனா உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த முடிவை எப்படி பாக்குறீங்க? இது எந்த மாதிரியான இம்பாக்ட கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
40 தொகுதிகளில் இரட்டை இலை என்பது 2014 ஜெயலலிதா அவர்கள் எடுத்த முடிவு. ஜெயலலிதா அளவுக்கான ஆளுமை அல்லது வசீகரம் அது நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை. இரட்டை இலைக்கென்று ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. அது போக அவரது செல்வாக்கு நிறைந்த பகுதிகள், குறிப்பாக கொங்கு மண்டலம், இதுல வந்து அந்த ஓட்டு வங்கி ஓரளவுக்கு கணிசமாக இருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெருமளவுக்கு அது தேய்ந்துதான் காணப்படுகிறது. தென் மாவட்டம் என்று நான் சொல்வது திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு தெற்கே. நீங்க தஞ்சாவூரையும் அதுல சேர்க்கணும். கிட்டத்தட்ட சரிபாதி, குறைந்தபட்சம் 13 தொகுதி வரும். அங்க வந்து இரட்டை இலை செல்வாக்கு என்பதெல்லாம் பாதிக்கு பாதி போயிடுச்சு. இப்ப 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை தனித்து போட்டியிடுகிறது என்றால் பெரிய அளவுக்கான ஒரு 50% தொகுதிகளில் பெரிய அளவுக்கு ஓட்டு சதவீதம் சரியும். சில தொகுதிகளில் டெபாசிட் போவதற்கு கூட வாய்ப்பு வரும். 16.6% டெபாசிட்டுக்கே தேவை. அது ஒரு சரியான முடிவாக இருக்காது. அப்படி அவர் அந்த முடிவை எடுக்க மாட்டார் என்று கூட நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இதுல வந்து பாமக அவர்கள் தான் முக்கிய முடிவு எடுக்க வேண்டும். அவர்களுக்கான ஓட்டு வங்கி என்பது இந்த கொங்கு மண்டலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி 16-20%, 18% கண்டிப்பாக இருக்கும். அந்த 18% சேர்த்தால், இரட்டை இலை ஓட்டு வங்கியை சேர்த்தால் கொஞ்சம் கணிசமான வெற்றி கோட்டை தொடக்கூடிய அளவுக்கான ஒரு ஓட்டு வங்கி வந்து அதிமுகவுக்கு கிடைக்கும். ஆனால் பாமக ஒருவேளை தனித்து போட்டியிடுவது என்கிற முடிவை எடுக்கலாம். 2026 அன்புமணிதான் முதல்வர், தனித்து போட்டி என்றுதான் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். அப்படி வரும்போது அதிமுகவுக்கு என்று பெரிய கட்சி ஆதரவுகள் எதுவுமே கிடையாது. பாமக வந்தால் மயிலாடுதுறையை வந்து வாசனுக்கு விட்டு கொடுத்து இப்படி சில கட்சிகளை இழுக்கலாம் உள்ளே. ஆனால் அதற்கான வாய்ப்பு நமக்கு தெரியவில்லை. அது பாமக என்ன வேண்டுமானாலும் முடிவெடுக்கும். அவங்க வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகளை மாற்றிக்கொண்டே போவார்கள். எனவே இன்னமும் இது நமக்கு கூர்மைப்படவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா எதிர்ப்பை மட்டும் அதிமுக கூர்மைப்படுத்தி வருகிறது. அதை என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
சார், ஏற்கனவே நீங்க குறிப்பிட்ட மாதிரி 2014 செல்வி ஜெயலலிதா அவர்களும் இந்த மாதிரி தான் போட்டிட்டு இருந்தாங்க. அப்பயும் முன்முனை போட்டி தான் இருந்தது. அதே மாதிரி ரிசல்ட்டை இந்த தடவை அதிமுகவிற்கு கொடுக்காதா?
4 முனை போட்டி அப்போது வந்து 2014 4 முனை போட்டி, இப்போது 3 முனை போட்டி என்று நாம் உறுதியாக சொல்லலாம்.
ஆனாலும் ஜெயலலிதா மாதிரியான ஒரு பெரிய சவால் விடக்கூடிய தலைமை வந்து இப்போது அதிமுகவுக்கு இல்லை. அதாவது மோடியா லேடியா என்கிற சவாலெல்லாம் ஒரு பெரிய சவால், கெத்து என்று சொல்லுவோம் அல்லவா, அப்படி ஒரு கெத்தான பொலிட்டிக்கல் சவால், அப்படியெல்லாம் இவர்கள் விடுவதாக தெரியவில்லை. இது போக பொதுவாக வந்து தங்கமணி வேலுமணி ஆகியோர் வந்து பாரதிய ஜனதா கூட்டணி விவகாரத்திலே தொடர்ந்து மௌனம் தான் அவர்கள் காக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல விமர்சனங்கள் டிவி விவாதங்களில் நாம் கலந்து கொள்ளும் போது கூட அதைத்தான் அனைவருமே குறிப்பிடுகிறார்கள். பாரதிய ஜனதாவும் லேசுப்பட்ட கட்சி அல்ல. இன்றைக்கு வந்து சண்டிகார் நகரத்துல வந்து மேயர் தேர்தல், கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு மேயர், டெப்டி மேயர் தேர்ந்தெடுக்கிறார்கள். எத்தனை கவுன்சிலர் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறது. மேயர் பதவி ஆம் ஆத்மிக்கு, துணை மேயர் பதவி காங்கிரஸ். ஓட்டுகளை கூட்டி பார்த்தாலே வந்து வெற்றி வந்து கண்டிப்பாக ஆம் ஆத்மி மேயர் என்றுதான் நமக்கு புரிகிறது. ஆனால் வந்து தேர்தலை நடத்திய அந்த தேர்தல் அதிகாரி 8 ஓட்டு செல்லாத ஓட்டு என்று அறிவித்து விட்டு அவசர அவசரமாக எழுந்து வெளியே போகிறார். உடனே வந்து மேயர் பதவியிலே வந்து பிஜேபி வேட்பாளர் வந்து வலுக்கட்டாயமா அமர வைக்கப்படுகிறார். இந்த செல்லாத ஓட்டு எது என்று கூட சொல்லவில்லை, அதை யாருக்கும் காட்டக்கூட இல்லை. நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு போகும் இந்த விவகாரம். எதுக்காக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், ஏதோ ஒரு எங்கோ நடக்கிற ஒரு மேயர் தேர்தல் தான், இருந்தாலும் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் அவர்கள் போவார்கள் பாரதிய ஜனதா. அந்த பயம் வந்து தங்கமணி வேலுமணிக்கு இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவர்கள் வந்து தொடர்ந்து மௌனம் காக்கிறார்கள். ஜெயக்குமார் வந்து பெரிய அளவுக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கிடையாது என்றெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பிரமாதப்படுத்தி பேசுகிறார். ஆனால் அந்த அளவுக்கான ஒரு பேச்சு வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பல தலைவர்களிடமிருந்து இல்லை, விமர்சனமும் இல்லை. ஒரு கூட்ட தேர்தல் நெருங்கி விட்டது. என்ன மிஞ்சி போனா ஒரு பிப்ரவரி கடைசி வாரம், மார்ச் முதல் வாரம் தேர்தல் தேதியே அறிவிப்பு வந்துடும். ஆனாலும் வந்து பாரதிய ஜனதா மீதான தாக்குதல் அல்லது விமர்சனம் அப்படியான போக்கை வந்து அதிமுகவிடம் காண முடியவில்லை. பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி, CV Shanmugam, Jayakumar அவரை சார்ந்தவர்கள் கூறுகிறார்கள். அதிமுகவுக்குள்ளேயே பாரதிய ஜனதா கூட்டணி வேண்டும் என்கிற மனப்பான்மை உள்ள தலைவர்கள் இருக்கிறார்கள். நான் கூறியவர்களே அதற்கு உதாரணம். பாரதிய ஜனதாவிலும் வந்து கண்டிப்பா அண்ணாமலை தான் சொல்கிறாரே தவிர பல தலைவர்களுக்கு அதிமுக கூட்டணி வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த குழப்பம் இதில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் 40க்கு 40 ரெட்டையிலே நிற்குமா என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தேகம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சார், திமுக எதிர்ப்பு வாக்குகள், பாஜக எதிர்ப்பு வாக்குகள், இந்த இரண்டு கட்சிகளோட எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு தான் வந்து சேர்ந்தாகணும். அப்படி சேர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அது கரெக்ட் தான், நீங்க சொல்றது வந்து சரி. ரெட்டை எதிர்ப்பு வாக்கு, டெல்லியில ஒரு ஆன்டி இன்குமன்சி, தமிழ்நாட்டுல ஒரு ஆன்டி இன்குமன்சி, ரெண்டு வாக்கும் சேர்ந்து கிடைத்தால் அது வெற்றி அடையலாங்கிறது கணக்கு. 2014 வந்து ஜெயலலிதா கணக்குல டெல்லியோட எதிர்ப்பு வாக்கு வந்து மன்மோகன் சிங் ஆட்சி எதிர்ப்பு வாக்கு, அதாவது UPA 2 எதிர்ப்பு வாக்கு. ஆக மொத்தத்துல டெல்லி எதிர்ப்பு வாக்கு அப்படிதான் நீங்க எடுத்துக்கிடணும்.
அப்போ இங்கேயும் பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு அதிமுக கிடைக்கணும். அந்த இடத்த வந்து திமுக எஃபெக்டிவா பிளாக் பண்ணுது. எப்படி என்றால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பிஜேபிக்கு எதிரி நாங்க தான். இன்றைக்கு கூட மகாத்மா காந்தி ஜனவரி 30 மகாத்மா காந்தி நினைவு தினம். சம்பிரதாயமாக அதை மத நல்லிணக்க தினம்னு சொல்லி அதிகாரிகள் லெவல்ல அதுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிடுவாங்க, இவ்வளவுதான். ஆனா வந்து அதுக்கு வந்து முதலமைச்சர் அறிக்கை வெளியிடுகிறார். முரசொலி தலையங்கத்துல மிக கடுமையாக வந்து காந்தியாரை சாய்த்தவர்கள் என்று பழைய வரலாறு, ரத்த வரலாறு எல்லாம் சொல்றாங்க. அது போக எல்லா இடங்கள்லயும் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. பத்திரிகையில வந்து அது குறித்த செய்திகளை வெகு அதிகமாக பார்க்க முடிகிறது. மகாத்மா காந்தியின் மரணம் என்பது இந்தியா முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகிறது, நீண்ட பல வருடங்களாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் இந்த முறை வந்து மகாத்மா காந்தியை பற்றிய நினைவுகள் தேர்தல் முழக்கமாக மாற்றப்படுகிறது. கவர்னர் ரவி மகாத்மா காந்தி தேசப்பிதா இல்லை, நேதாஜி தான் அந்த பதவிக்கு பொருத்தமானவர், நேதாஜியின் தியாகம் இல்லாம சுதந்திரம் கிடைத்திருக்காது என்று அவர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். சென்னையிலே இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த நேதாஜி பிறந்தநாள் விழா கூட்டத்தில் பேசுகிறார். அதாவது நேதாஜி புகழை போற்றுவதன் மூலமாக மேற்கு வங்கத்தில் வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், இப்படியான ஒரு கணக்கு. அங்க அவர்களுக்கு 40% வாக்கு இருக்கு பிஜேபிக்கு 2019 தேர்தல் கணக்குப்படி. அப்ப கொஞ்சம் வாக்கு கூடுதலாக கிடைத்தாலும் மம்தா பானர்ஜியை பெரிய அளவுக்கு தோற்கடிக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இங்க வந்து மகாத்மா காந்தியை கொச்சைப்படுத்திய ஆளுநரை கண்டித்து முற்றுகை போராட்டம் என்று காங்கிரஸ் கட்சி அறிவிக்கிறது. இந்தியா கூட்டணியிலே பெரிய கட்சியாக இருக்கிற திமுக மகாத்மா காந்தியின் நினைவு தினத்தையே வந்து ஒரு அரசியல் முழக்கமாக மாற்றுகிறது. இப்படி வந்து பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை மகாத்மா காந்தி நினைவில் கூட தங்கள் பக்கம் இழுப்பதற்கு திமுக முயற்சிக்கிறது. ஆனால் அப்படியான பெரிய முயற்சிகள் எதுவும் வந்து அதிமுக எடுக்கல. அதனாலதான் நான் இதை சொல்றேன், பிஜேபி எதிர்ப்பு என்பதை கூர்மைப்படுத்தணும் இல்லையா? கூர்மைப்படுத்தினாதான் பிஜேபி எதிர்ப்பதில் முதலிடம் வகிப்பது அதிமுக அப்படின்னு வரும். இப்ப பிஜேபி எதிர்ப்பதில் முதலிடம் வகிப்பது திமுகன்னு யாரை கேட்டாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்படித்தானே இருக்கு நிலவரமே, அப்படித்தானே இருக்கு. விமர்சனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த டிவிகளில் அவர் செய்தி தொடர்பாளர்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, அறிக்கைகள், அதிகாரப்பூர்வமான பத்திரிகை.
கண்டிப்பா.
இப்ப நமதம்மால எல்லாம் ஒரு வரி கூட வராது. ஆனால் முரசொலியில வந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க தலையங்கம் வந்துட்டே இருக்கும். ஆளுநர் ரவியை எதிர்த்து வரும், நான் இப்போது குறிப்பிட்ட இந்த சம்பவங்கள் எல்லாம் கண்டித்து வந்திருக்கிறது. அப்படி என்றால் பிஜேபி எதிர்ப்பு யார்? பிஜேபி எதிர்க்கிறது திமுக தான். அப்படித்தான் வந்து பொதுமக்கள் மத்தியில அந்த சித்திரம் அப்படிதான் வரையப்படுகிறது. எனவே தான் பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வந்து முழுமையா அதிமுகவுக்கு கிடைப்பதிலே எனக்கு என்னமோ அது ரொம்ப சந்தேகமா இருக்கு.
சரி, இப்போ 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை அப்படின்ற முடிவை ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல இப்ப பாஜக எல்லாம் ஏத்து பேசுறாங்க, அப்ப எங்க தைரியம் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எப்படி இருந்தாலும் பாமக முடிவை பொறுத்து தான் இது அமையும். 40 தொகுதியிலையும் இரட்டை இலை, பாமக வரவே இல்லை.
ரெட்டையில தான் நின்னானு, வேற வழியே கிடையாது. ஏன்னா பிற கட்சிகள் எஸ்டிபிஐ மாதிரி கட்சிகள் அவர்கள் ரெட்டையிலையில் நிற்பதற்கு சரி என்று கூட சொல்வார்கள். ஆக 2014 ஜெயலலிதா ரெட்டையிலையில் நிறுத்திய மாதிரி நானும் நிறுத்தி இருக்கிறேன்னு பெருமைப்பட்டுக்கலாம், அவ்வளவுதான். வெற்றியெல்லாம் அது தேடி தராது. ஓட்டு வங்கி சரிவை வந்து அழிச்சிட்டு காட்டிவிடும். 40 தொகுதியிலும் ரெட்டையில வரும்போது ரெட்டையிலைக்கான ஓட்டு வங்கி இவ்வளவுதான் என்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும். கூட்டணியை நிற்பதுல ஒரு அனுபவம் என்னன்னா, நம்ம ஓட்டு வங்கி வெளியில தெரியாது. பொதுவா வந்து கலைஞர் வந்து அந்த காலத்துல அடிக்கடி சொல்லுவார், வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்றவன் சொன்னா சதவீத கணக்கு. இது அரசியல். நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா சதவீதத்தை பார், சரியாகத்தான் இருக்கிறது, நமது ஓட்டு சதவீதம் சரியவில்லை இப்படி சொல்லிக்கலாம். ஜெயிச்சா எத்தனை சீட்டுகள் ஜெயித்திருக்கிறோம், தமிழக மக்கள் வந்து 234 தொகுதிகளில் 150 தொகுதிகளில் நமக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க இப்படி சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு சதவீதங்கிறது கணக்கு தானே தவிர அது நிஜமாவே அந்த சதவீதம் தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தல்களில் வருமா, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. பொதுவாக அரசியல் நம்ம எப்படி அணுகுறோம், ரெண்டு விதமா. ஒண்ணு, ஏற்கனவே நடந்து முடிந்தவற்றை வைத்து ஒப்பீடு செய்தல். இரண்டாவது, இப்போது இருப்பதை வைத்து நிகழ்கால அரசியல் இயக்கவியலை வைத்து கான்டெம்பரரி பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் அதை வைத்து அரசியலை ஆய்வு செய்தல். இந்த ரெண்டு வகையில தான். அப்ப இந்த ஒப்பீடு செய்வதற்கு தான் சதவீதம் பயன்படுது. நிகழ்கால அரசியலை வந்து நாம் மதிப்பீடு செய்வதற்கு அந்த அரசியல் இயக்கவியலுக்கு இது பயன்படவே பயன்படாது. உதாரணமா எல்லா கட்சிகளோட ஓட்டு சதவீதத்தை கூட்டணும்னா அதிகமா வருதுன்னா ஜெயிச்சிருவாங்க அப்படி சொல்ல முடியாது. அப்படி எத்தனையோ தடவை அரசியல்ல அப்படியான கணக்குகள் போடப்பட்டு அதெல்லாம் பிழைப்பட முடிகின்றன. ஒவ்வொரு தடவையும் மக்கள் முன்னால் வெவ்வேறு பிரச்சனைகள் வருகின்றன. அந்த பிரச்சனைகளுக்கு தகுந்தவாறு அவர்கள் ஓட்டு போடுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி 40 தொகுதியில ரெட்டையிலேயே நிறுத்தினால் வேற எந்த பெரிய கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் நான் வேற வழி இல்லை, அவ்வளவுதான். அதை தாண்டி இதுல அவருக்கான வாய்ப்பு என்ன இருக்கு? ஆனால் அது சரியான முடிவாக கூட இருக்காது. காரணம், அந்த ரெட்டையிலை என்கிற அந்த மகிமை வாய்ந்த சின்னம் அது பாழ்பட்டு போகுங்கிறதா என்னோட கணக்கு.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, இந்த இந்தியா கூட்டணி உடைஞ்சது போல திமுக கூட்டணி உடையும், அங்கேயே உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு போலயே சார், திமுக கூட்டணியில இருந்து வெளியில சில கட்சிகள்லாம் வந்து அதிமுகவுல இணைவாங்க அப்படின்னு, அது நிறைவேறும் நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு அப்படி தோணலைங்க. காரணம், இந்தியா கூட்டணியில பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி தான். தமிழ்நாட்டுல 234 தொகுதியிலையும் தொகுதிக்கு சில ஆயிரங்களாவது ஓட்டு இருக்கும், சில தொகுதிகளில் அதிகமா ஓட்டு இருக்கும். ஏன் காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில் சேர்ப்பதற்கு எல்லாரும் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றால் 234 தொகுதியிலும் பரவலா இருக்கிற ஆதரவு. மற்ற எல்லாருமே பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டி தான். அது பிஜேபியா இருந்தாலும் சரி, பாமகவா இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட பகுதிகளில் செல்வாக்கு இருக்கிறது. அதிமுகவே இப்ப அந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு. பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டி ஆயிட்டே வருது. இப்போதைக்கு அதிமுக என்பது அந்த சேலம் தாண்டி கொங்கு மண்டல பகுதிகள் தான் வந்து அவங்களோட செல்வாக்கு நிறைந்த பகுதிகளா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல செல்வாக்கு ரொம்ப குறைவாக காணப்படுகிறது. இப்ப பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டியோட பிரச்சனை என்னன்னா சீரான ஆதரவு நிலை இருக்காது. அப்போ திமுக வர்சஸ் அண்ணா திமுக என்கிற அந்த சமன்பாட்டில் இந்த தமிழகம் தழுவிய நிலைப்பாடு என்பது, தமிழகம் தழுவிய ஆதரவு நிலைப்பாடுங்கிறது இல்லை. இன்னும் தெளிவாக நமக்கு புரிவதற்கு இந்த 2024 தேர்தல் புள்ளி விவரம் வந்தாதான் நமக்கு அது புரிய வரும்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டுட்டு வர்றாரு, தொடர்ந்து தொண்டர்களையும் சந்திச்சுட்டு வர்றாரு. இது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் பயணத்துக்கு வலு சேர்க்கும்னு நினைக்கிறீங்க? குறிப்பிட்டும் அவர் சொல்றாரு, இபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுகவை நாங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
இபிஎஸ் இல்லாத அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா மனது வைக்க வேண்டும். பாரதிய ஜனதா மனது வைத்து பிற மாநிலங்களில் அவர்கள் கடைபிடித்த உத்தி அது நடக்காதுன்னே நான் சொல்ல வரல. பாரதிய ஜனதாவோட ஸ்டைலே வந்து மாநில கட்சிகளை உடைத்தல் அல்லது மிரட்டுதல் அல்லது பணிய வைத்தல், இதுதான் பாரதிய ஜனதாவோட ஸ்டைலா தெரியுதுன்னா. ஆரம்பத்துல குறிப்பிட்ட சண்டிகாடு உதாரணம் கூட அதுக்கு பொருந்தும். சாதாரண மேயர் தேர்தல், அந்த மேயர் தேர்தலில் வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு அது பெரிய சட்ட பிரச்சனையாக மாற்றக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்கிறார்கள் என்றால் கட்சிகளை உடைக்க மாட்டார்கள் என்று எந்த நிச்சயமும் கிடையாது. பீகார்ல நிதிஷ்குமாரை உடைத்தது யாருன்னு கேட்டா பாரதிய ஜனதாவோட ஹேண்ட் அதுல இருக்கதான் செய்யும். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணி விட்டு தானே இப்பதானே வெளியில போனாரு, கண்ணீர் கம்பளையுமா அழுதுகிட்டே போனாரு. மீண்டும் அவரை அருகில் அழைத்து இப்ப அவர் பக்கத்துல நிக்கிற ஒரு டிப்டி சிஎம்மா இருக்காருங்களே, அவர் வந்து நிதிஷ்குமார் ஆட்சி அகலும் வரை நான் வந்து தாடி வளர்ப்பேன்னு சொல்லி தாடியோட தான் இருக்காரு. இப்போ தாடியும் தலையை வந்து தலையும் ரெண்டும், அதாவது no hair cut no shave, தலையில வந்து ஒரு டர்பன் மாதிரி கட்டியிருக்காரு. இன்றைக்கு பாக்குறேன் ஒரு ஆங்கில பத்திரிகை, அங்க பாட்னால இருந்து வெளியில ஒரு ஆங்கில பத்திரிகையில அவர் பேட்டு வந்திருக்கு, இங்கேயும் சில பத்திரிகைகள் போட்டிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து நான் தாடி எடுக்க போறேன், அயோத்தியில போய் ராமரை வந்து தரிசிச்சுட்டு தாடியை எடுத்துட்டு தலையும் மொட்டை போட்டு வரப்போறேன் அப்படிங்கும்போது கேள்வி கேட்கறாங்க, நீங்க தானே சொன்னீங்க நிதிஷ்குமார் போற வரைக்கும் நீங்க அதெல்லாம் தாடி வளர்க்க போற தலைமுடி வளர்க்க போறேன்னு சொன்னீங்களேன்னதுக்கு, அது சரிதான், ஆனால் அது என் பர்சனல் நிலைப்பாடு, இது வந்து கட்சி நிலைப்பாடு, கட்சி எனக்கு தாய் மாதிரி, தாய் சொல்லை நான் தட்ட முடியாது. அவர் அப்படியே பிளேட்டையே மாத்தி போட்டு பேசுறாரு. அதாவது பாரதிய ஜனதா எந்த எல்லைக்கும் போகுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அவங்க முன்னாடி சொன்ன விஷயங்கள்ல ஏற்படுற அவமானத்தை பத்தி எல்லாம் அவங்க சிந்திக்கிறது இல்லை. அப்போ அதிமுக பிளவுபட்டிருந்த போது ஒன்றுபடுத்தியது நாங்கள் தான் என்று அவர்கள் சொல்வதின் பின்னணி என்ன? அதே மாதிரி எங்களுக்கு மீண்டும் பிளவுபடுத்த தெரியுங்கிறது தானே. ஓபிஎஸோட தர்ம யுத்தம் யார் சொல்லி வர ஆரம்பிச்சாரு? எல்லாருக்கும் வெட்டு வெளிச்சமா தெரியும். ஓபிஎஸும் இபிஎஸும் எப்படி சேர்ந்தாங்க, அதுவும் எல்லாருக்கும் வெட்டு வெளிச்சமா தெரியும். இதெல்லாமே ஏற்கனவே பகிரங்கமாக பொது வெளியில வந்த உண்மைதான். அப்ப சேர்த்து வைக்க தெரிந்தவர்களுக்கு பிரித்து வைக்க தெரியாதா? இப்படியான ஒரு அரசியல் இங்க இருக்கு. அப்ப அது எப்போ அந்த அரசியலை கையில எடுப்பாங்க? கடைசி வரைக்கும் வந்து அதிமுக கூட்டணி வந்துரும், இல்ல வருவதற்கான முயற்சி இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. அது வரவே வராதுன்னு தெரிஞ்ச பிறகு அதிமுகவை உடைப்பதற்கான முயற்சிகள் அவர்கள் ஈடுபடத்தான் செய்வார்கள். அதனாலதான் அதிமுகலையும் சிவிஎஸ் மாதிரியே அல்லது ஜெயக்குமார் மாதிரியான தலைவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை இல்லை என்று வலியுறுத்தி சொல்கிறார். என்னன்னா நாளைக்கு அப்படியான ஒரு சரிவு ஏற்பட்டால் இது எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான் என்று சொல்லி பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கியில ஒரு பகுதியை நம்ம கிட்ட இழுக்கலாம்ங்கிற அப்படியான ஒரு அரசியல் கணக்கு இதுல ஓடுது.
சிலர் இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் பேசிட்டு வராங்க, எஸ்பி வேலுமணி அவர்களை அதிமுகவுல இருந்து வெளியில கொண்டுட்டு வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள்லாம் இணைந்து ஒண்ணு சேர்ந்து அதுதான் அதிமுக அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போவதாக ஒரு திட்டம் இருப்பதா சொல்றாங்க. அது உண்மையா? அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நடப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் மறுக்கவே மாட்டேன். என்ன காரணம்னா அது காலங்காலமா அது செஞ்சுட்டு வராங்க. பிஜேபின்னு கூட இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியும் அந்த காலத்துல இதெல்லாம் செஞ்சதுதான். அதாவது மத்திய அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில கட்சிகளை உடைப்பது. இன்னும் சொல்றேனே, எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கும் போது கலைஞர் வைத்த குற்றச்சாட்டு என்னன்னா, இந்திரா காந்தி அம்மா வருமான வரித்துறையை காட்டி எம்ஜிஆர் அவர்களை மிரட்டி தான் திமுகவை உடைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். பொது வெளியில அவங்க பகிரங்கமா வச்ச குற்றச்சாட்டு தான். எல்லா பத்திரிகையிலையும் அது வெளிவந்திருக்கு. 72 காலகட்டத்தில இருந்து 75 வரைக்கும் அந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. திண்டுக்கல் தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் அந்த குற்றச்சாட்டு மழுங்க தொடங்கியது. ஏன்னா இந்திரா காங்கிரஸ் அங்க தனித்து போட்டியிட்டது. அப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு தேர்தல் வந்தது. அந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகும் அது வந்து அந்த குற்றச்சாட்டு மழுங்கியது. ஆனா ஆரம்பத்துல வந்து தொடர்ந்து வந்து சொல்லுவாங்க, முரசொலி பத்திரிகையில தொடர்ந்து எழுதப்படும், வருமான வரித்துறை மிரட்டலுக்கு பயந்து எம்ஜிஆர் எடுத்த முடிவு திமுகவை உடைப்பதற்கு. அப்ப அதே மாதிரியான ஒரு உடைப்பு முயற்சி அதிமுக நடக்காது என்பதெல்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. கண்டிப்பாக அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வேலுமணி, தங்கமணி இவர்கள் வந்து அதற்கு தயாராக இருக்கிறார்களா என்றுதான் எனக்கு தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் தலைமையை ஏற்பதற்கு முதல்ல அவங்க தயாரா இருக்கணும் இல்லையா? அது ரொம்ப சிரமம். ஏன்னா அந்த தலைமையை ஏற்க முடியாம தான் அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து வெளியில வந்தாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமியோட டிராவல் பண்றாங்க. இன்னொன்னு, அவர்கள் இருக்கிற அந்த கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு, இப்போதைய அதிமுகவுக்கு இருக்கிற செல்வாக்கு. மூணாவது காஸ்ட் கால்குலேஷன், ஜாதி வாரியான ஓட்டு கணக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த முடிவை நோக்கி அவர்கள் போவார்களா என்பது சந்தேகம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேல இடி, சிபிஐ இதெல்லாம் மிக வலுவான ஆயுதங்கள். அவற்றை எடுத்து பயன்படுத்துவதற்கு வந்து பாரதிய ஜனதா அரசு தயங்குவதே கிடையாது. எல்லார் மேலேயும். ஹேமந்த் சோரன் வந்து அவர் ஜார்க்கண்ட் முதல்வர், அவர் அநேகமா இப்போ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஒரு நாளா அவர் ஆளு இல்லை, தலைமறைவு குற்றவாளி மாதிரி மாநிலத்தின் முதல்வரை காணோம். இப்ப சற்று முன்பாக வந்து அவர் மனைவியை முதல்வராக்குவதாக செய்திகள் வருது. ஆனா மனைவியை முதல்வராக்குகிற முடிவை அவர் முதலே எடுத்துட்டாரு. அதற்காகவே ஒரு மாதம் அல்லது 20 நாளுக்கு முன்பு வேறொரு எம்எல்ஏ வந்து ராஜினாமா செய்தார். அதாவது இவங்க வந்து பழங்குடி, அதாவது வனவாசிகள், ஆதிவாசி பழங்குடி. ஜார்க்கண்ட் மாநிலத்தோட நேட்டிவா இருந்தா தான் அந்த பழங்குடி தொகுதியில நிக்க முடியும்.
ஆனால் ஹேமந்த் சோரனோட மனைவி வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் பிரிவதற்கு முன்னால் பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து தொகுதியில் நிற்க முடியாது, பொது தொகுதியில் தான் நிற்க முடியும். எனவே அதற்கு வசதியாக ஒரு 20-25 நாளைக்கு முன்பே வந்து ஒரு தொகுதி காலியாக விடப்பட்டிருக்கிறது. ஆக ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டால் அவரது மனைவி முதலமைச்சர் என்கிற ஒரு ஏற்பாடு அங்க தயார் நிலையில் இருக்கிறதுன்னு தான் நினைக்கிறேன். அது கட்சி ரீதியாக அது ஒத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஹேமந்த் சோரன் வந்து இன்றோ அல்லது நாளையோ வந்து அவர் வெளியே வருவார், அவர் கைதாகலாம் என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அப்ப மீண்டும் அந்த கட்சியை உடைப்பதற்கான முயற்சியில பாரதிய ஜனதா இறங்கும். அப்ப இந்தியா முழுவதும் அவங்களோட வியூகங்கிறது மாநில கட்சிகளை மிரட்டுதல், உடைத்தல் தான். அப்ப அதே வியூகத்தை தான் அங்க தமிழ்நாட்டிலேயே அவங்க கடைபிடிப்பாங்க. திமுக ஆளுங்கட்சி, அதை உடைக்க முடியாது. அதிமுகவை உடைச்சா அதிமுக ஓட்டு வங்கி ஒரு பகுதி நமக்கு வரும். அந்த ஓட்டு வங்கியை வைத்து நாம் சில தொகுதிகளில் வெற்றி பெறலாங்கிற ஒரு கணக்கு அங்க ஓடும். எனவே முற்றிலும் இது நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நடப்பதற்கு தடையாக இருப்பது அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுக செல்வாக்கு மற்றும் ஜாதி கணக்கு. இது வந்து இது நடப்பதற்கு தடையாக.
சார், இப்ப தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல்ல மும்முனை போட்டி இருப்பதாக தான் சொல்றாங்க. பாஜக இருக்கிற அணி எப்படிப்பட்ட அணியா இருக்கும்? திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு அது வலுவா இருக்கும்?
பாரதிய ஜனதா அணி திமுகவை எதிர்க்கிற அளவுக்கெல்லாம் வலுவாக இல்லை. பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது. முன்பு இருந்ததை விட அவர்களுக்கு ஓட்டு சதவீதம் கூடியிருக்கிறது. அண்ணாமலை அவர்களின் தொடர் முயற்சியால் அண்ணாமலையின் பெயரும் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் தெரிகிறது. என்றாலும் எந்த அளவுக்கு கீழ்மட்டத்தில் தேர்தல் மிஷினரி, தேர்தல் எந்திரம் தயாராக இருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. பலரும் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்கிறார்கள், இந்த பதவிகளை எதிர்பார்த்து சேர்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்களின் படத்தை போட்டு ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து அதை வைத்துக் கொண்டு அரசு அலுவலகத்துக்கு போய் அரசு அலுவலகத்தில் தங்களுக்கு வேண்டியவற்றை செய்வதற்கு வசதியாக இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா சேர்ந்த உடனே ஒரு பதவியும் கிடைக்கிறது. இது வந்து அந்த கட்சியை நோக்கி பலரையும் ஈர்க்கிறது. கீழ்மட்ட அரசியல்வாதிகள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் இதை மட்டும் வைத்து திமுக மாதிரியான ஒரு பழமையான கட்சி, அது பாரம்பரியமாக திமுகவில் தொடர்ந்து வருகிறார்கள். தேர்தல் பணியாற்றுவதில் அவர்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியசாலிகள், கைதேர்ந்தவர்கள். அவர்களை வீழ்த்தி விட முடியும்னு எனக்கு தோணலை. அதிமுக கிட்டத்தட்ட இதே மாதிரியான நிலைமை தான். அதாவது பழைய ஒன்றுபட்ட அதிமுக திமுக மாதிரியே வந்து ஒரு பழமையான கட்சி, அதன் தொண்டர்களும் வந்து தேர்தல் பணிகளில் வந்து கைதேர்ந்தவர்கள். பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கு என்ன பயிற்சி தரப்பட்டிருக்கிறது அது எல்லாமே நமக்கு இன்னும் தெரியாது. அது எல்லாம் இந்த தேர்தல் முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் வாங்கிய அந்த 6% ஓட்டு அது நன்றாக தெரிகிறது. 6க்கு மேல் எத்தனை கிடைத்தாலும், 10 கிடைத்தாலும் பாரதிய ஜனதாவின் வளர்ச்சியாகத்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் யார் கூட்டணி சேரப்போகிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். பாமக பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேருமா, அதுவும் நமக்கு தெரியாது. ஆக இது எல்லாமே கொஞ்சம் ப்ரீமெச்சூர்டு தாட்டு தான். கொஞ்சம் காலத்துக்கு முன்பே நம்ம யூகிக்க முயற்சிக்கிறோம். பிப்ரவரி மாதம் 2வது வாரத்துல நிலைமை தெளிவாகும். நான்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.